ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிகவும் ஆபத்தான மற்றும் சக்தி வாய்ந்த கழுதை புலியும் ஓநாய் இனங்களிலே மிகவும் ஆபத்தான மற்றும் வெறித்தனமான சாம்பல் ஓநாயும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு தெரியுமா? இந்த சண்டை நடந்தால் அது காட்டு மிராண்டித்தனமா இருக்கும். அதுக்கு காரணம் அந்த ரெண்டு விலங்குகளுமே கிட்டத்தட்ட சரிக்கு சமமான ஒரு வெறி பிடிச்ச விலங்குகள். சரி, இது ரெண்டுல யார் ஜெயிப்பான்னு பார்க்கணும்னா இது ரெண்டுக்கும் உடல் அளவுல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவு பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு ஹைனாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா நூத்தி தொண்ணூறு பவுண்டு வரைக்கும் எடைகள் தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாம அதிகபட்சமா அஞ்சு அடி நீளமும் மூணு அடி உயரமும் இருக்குமா. அதே சமயத்துல ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா நூத்தி அறுபது பவுண்டு வரைக்கும் எடைகள் தான் இருக்குமா. ஓநாய்களும் அதிகபட்சமா அஞ்சு அடி நீளமும் மூணு அடி உயரமும் இருக்குமா. உடல் அளவு பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் ஹைனாக்களுக்கு எடையில கொஞ்சம் அதிக நன்மை இருக்கு. சரி, அடுத்து இதுக்கு ரெண்டுக்குள்ள வேகம் மற்றும் இயக்கத்துல யாருக்கு அதிக நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் வெறித்தனமான சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு ஓட்டப்பந்தய வீரரா அறியப்படுது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பல தூரம் கிலோமீட்டருக்கு ஒரே வேகத்துல தொடர்ச்சியா ஓட முடியுமா. அதாவது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மைல் வேகத்துல ஓடக்கூடியதான். அதே நேரத்துல கழுதை புலிகளை ஓட்டத்துல சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு கழுதை புலி ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு மைல் வேகத்துல ஓட முடியுமா. அதே மாதிரி ஓநாய்கள் போலவே தொடர்ச்சியா ஓடுற சகிப்புத்தன்மை கொண்ட விலங்கு. அதனால வேகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஹைனாக்களுக்கே நன்மை இருக்கு. சரி, அடுத்து முக்கியமானது ரெண்டுக்குள்ள கடி மற்றும் பற்கள்ல யாருக்கு அதிக நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஓநாய்களோட கடி சக்தியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் துல்லியமா கணக்கெடுக்கப்படல. இருந்தாலும் ஒரு ஆய்வக ஆய்வின்படி கிட்டத்தட்ட நானூறு பேசி அழுத்தத்துல அதிகபட்சமா கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காண்டி ஓநாய்களோட கடியை லேசாக மதிப்பிட்டுறாதீங்க. ஏன்னா ஓநாய்களுக்கு மிகப்பெரிய கூர்மையான ஒரு வெறித்தனமான கோரை பற்கள் இருக்கு. அதை வச்சு கடிக்கும் போது இரையோட சதையை தோண்டி ஒரு கடுமையான சேதத்தை கொடுக்க முடியுமா. அதே சமயம் அதே சமயம் ஹைனாக்களோட கடியையும் சரி பற்களையும் சரி லேசா மதிப்பிட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு வெறித்தனமான கடியையும் பற்களையும் ஹைனாக்கள் வச்சிருக்கு. அதாவது ஒரு ஹைனாவோட அதிகபட்சமா கிட்டத்தட்ட ஆயிரம் பேசி அழுத்தத்துக்கு மேலேயும் கடிக்க முடியும். அதாவது எதிரிகளோட எலும்பை ஒரே கடியில துண்டா உடைக்கக்கூடியதான். அதே சமயத்துல கூர்மையான கூம்பு வடிவ ஒரு வெறித்தனமான பற்களையும் வச்சிருக்கு. கடிக்கும் சக்தி மற்றும் பற்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஹைனாக்களுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள உடல் பாதுகாப்பை பார்ப்போம். பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே சமநிலைமை தான் வச்சிருக்கு. இருந்தாலும் வேகத்துல ஹைனாக்கள் அதிகமா இருக்கிறதுனால பாதுகாப்போட நன்மையை கண்டிப்பா ஹைனாக்களுக்கே கொஞ்சம் அதிகமா இருக்கு. சரி, அடுத்து ரொம்ப முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறனை பத்தி பார்ப்போம். தாக்குதல் திறனை பொறுத்த வரைக்கும் கழுதை புலிகள் ஒரு கொடூரமான தாக்குதல் தாக்கி கொல்லக்கூடியது. அதாவது தன்னோட சக்தி வாய்ந்த கடி மற்றும் அதிவேக ஓட்டம் ஆகியவற்றை பயன்படுத்தி எதிரிகளை வெறித்தனமா கொல்லக்கூடியதா. அதே சமயம் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைவான அளவு கடி சக்தியை கொண்டிருக்கு. ஆனா இருந்தாலும் ஓநாய்களோட கூர்மையான கால் நகங்களை வச்சு ஒரு பயங்கரமான சேதத்தை கொடுக்க முடியும். ஆனா இருந்தாலும் ஒரு ஹைனாவோட கடியோட ஒரு அபாரமான வலிமையை கருத்துல கொண்டு தாக்குதல் திறன்ல ஹைனாவுக்கே அதிக நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த வெறித்தனமான ரெண்டு விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டை போட்டா யார் ஜெயிப்பா? உடல் அளவு பொறுத்த வரைக்கும் ஹைனாக்கள் இடையில கொஞ்சம் நன்மை போயிட்டு இருக்கு. சரி, உடல் அளவு நம்ம எடுக்க வேணாம். ரெண்டாவது வேகம். சரி, வேகத்திலயுமே ரெண்டுக்கும் சரிசமமா இருக்குன்னு வைங்களேன். அப்ப இந்த சண்டையில எந்த விலங்கு ஜெயிக்கும்னு சரியா சொல்லணும்னா எந்த விலங்கு அபாயகரமான தாக்குதலை சமாளிக்க முடியும்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஓநாயோட நானூறு பிஎஸ்ஐ கடிசக்தி ஹைனாவை காயப்படுத்தும். ஆனா அதே சமயம் ஒரு ஹைனா பதிலுக்கு கடிக்காம கண்டிப்பா இருக்காது. அதோட வெறித்தனமான பற்களையும் கிட்டத்தட்ட ஆயிரம் பிஎஸ்ஐ அழுத்தத்துல கடிக்குமா. எடுத்துக்காட்டுக்கு இது ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு தங்களோட தாடைகளை வச்சு கவிக்குச்சுன்னு வைங்களேன், ஒரு ஓநாயோட நிலைமை படு மோசமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஓநாய்களோட ஹைனாக்களுக்கு சண்டை அனுபவம் அதிகமா இருக்கும். அதாவது ஒரு கூட்டமா சேர்ந்தா ஒரு சிங்கத்தையே கொல்லக்கூடியது. இந்த எல்லா காரணத்தையும் கருத்துல வச்சா கண்டிப்பா இந்த சண்டையில ஒரு ஹைனா தான் ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.